Trending Tamil news நண்பர்களுக்கு வணக்கம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிட்டுருங்க. 500 அரசு பள்ளிகளை மேம்படுத்த தனியார் பள்ளிகள் மூலம் உதவி. அரசு பள்ளிகளுக்கு தனியார் பள்ளிகள் உதவி செய்வதற்கு அரசியல் கட்சிகள் எதிர்ப்பு. உண்மை அறியாமலேயே கண்டனத்தை பதிவு செய்வதா என அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆதங்கம். இது குறித்த செய்திகளை தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். தமிழ்நாடு தனியார் சங்கத்துடைய தொடக்க விழா சென்னையில் கடந்த திங்கட்கிழமை டிசம்பர் 30ஆம் தேதி அன்று நடைபெற்றது. அதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் கலந்து கொண்டார். கலந்து கொண்டு சங்கத்தை தொடங்கியும் வைத்தார். அந்த நிகழ்வில் தனியார் பள்ளிகள் எதிர்கொள்ளும் முக்கியமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அரசை வலியுறுத்தி 9 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. முக்கிய கோரிக்கைகளில் கல்வி உரிமை சட்டத்திற்கு நிதியை சரியான நேரத்தில் விடுவிக்க வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது என்று சங்கம் வலியுறுத்தியிருக்கிறது. குறிப்பிட்ட அளவுகோலை பூர்த்தி செய்யும் மெட்ரிகுலேஷன், நர்சரி, பிரைமரி பள்ளிகளுக்கு நிரந்தர அங்கீகாரம் வழங்க வேண்டும் என தீர்மானங்கள் வலியுறுத்தப்பட்டன. மேலும் தனியார் பள்ளிகள் எதிர்கொள்ளக்கூடிய சட்ட ரீதியான சவால்களுக்கு தீர்வு காண ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில் நிபுணர் குழுவை அமைக்க வேண்டும் என்று சங்கம் கேட்டுக்கொண்டுள்ளது. சிறப்பு தீர்மானத்தின் ஒரு பகுதியாக 2025-26 கல்வியாண்டில் 500 அரசு பள்ளிகளை தத்தெடுக்கும் திட்டத்தை அறிவித்தனர். இதில் அரசு பள்ளியை மேம்படுத்துவதற்கு வரும் கல்வியாண்டில் தனியார் பள்ளிகளின் மூலம் உதவிகள் செய்யப்படும் எனவும் தீர்மானிக்கப்பட்டது. இதற்கு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவரும் வரவேற்பு தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த திட்டத்திற்கு ஆளும் திமுக கூட்டணியில் உள்ள இடதுசாரிகள் உள்ளிட்ட கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். இது தொடர்பாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் பாலகிருஷ்ணன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பள்ளி கல்வித்துறை அமைச்சரின் அறிக்கை அதிர்ச்சியை அளிப்பதாகவும், அரசு பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைத்து மறைமுகமாக தேசிய கல்விக் கொள்கையை திணிக்கும் நடவடிக்கையாக இருப்பதாகவும் கூறியுள்ளார். இதனால் ஏழை குடும்பத்தை சேர்ந்த குழந்தைகளின் கல்வி கடினமாகிவிடும், அவர்களின் எதிர்காலம் இருண்டாகிவிடும் எனவும் தெரிவித்திருக்கிறார். நீதி சுமையை காரணம் காட்டி பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைப்பது நியாயமற்றது என்றும், இந்த நடவடிக்கையை அரசு உடனடியாக கைவிட்டு அரசு பள்ளிகளில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் பாலகிருஷ்ணன் கூறியுள்ளார்.
மேலும் அரசு பள்ளிகள் அருகிலுள்ள தனியார் பள்ளிகளுக்கு தத்து கொடுப்பது என்பது ஊரக பகுதிகளின் அடித்தளத்து மக்களுடைய கட்டணமில்லா கல்வி பெறும் வாய்ப்பை பறிக்கும் பேரபாயம் கொண்டது என்பதை அரசு கருத்தில் கொள்ள வேண்டும் என்றும் இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்துராசன் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக எக்ஸ் தளத்தில் தன் கருத்தை மற்றும் கண்டனத்தையும் பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை தெரிவித்திருக்கிறார். அதில் அவர் கூறியதாவது: தனியார் பள்ளிகள் சங்க துவக்க விழாவில் நிறைவேற்றப்பட்ட தீர்மானங்களில் ஒன்றான 500 அரசு பள்ளிகள் அவற்றின் அருகிலிருக்கும் தனியார் பள்ளிகளால் மேம்படுத்தப்படும் என்ற தீர்மானத்தை பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் வரவேற்றிருக்கிறார். 500 அரசு பள்ளிகளை மேம்படுத்தக்கூட தமிழக அரசிடம் நிதி இல்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுந்து இருக்கிறது. தமிழக அரசின் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு இந்த ஆண்டு மட்டும் ரூபாய் 44,042 கோடி. இது தவிர ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 1 லட்சம் கோடி ரூபாய் கடனும் வாங்கி கொண்டிருக்கிறீர்கள். தனது தேர்தல் வாக்குறுதிகளின் சிதிலமடைந்த 10,000 அரசு பள்ளி கட்டிடங்களை புதிதாக கட்டி கொடுப்போம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த திமுக 4 ஆண்டுகள் கடந்தும் எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. சமீபத்தில் மாவட்ட கல்வி அலுவலகங்களில் இணைய இணைப்பு கட்டணமான ரூபாய் 1.5 கோடியை கூட கட்டாமல் இணைப்பு துண்டிக்கப்படும் நிலைக்கு சென்றது பள்ளி கல்வித்துறை. கல்வித்துறைக்கு ஒதுக்கப்பட்ட ரூபாய் 44,042 கோடி எங்குதான் செல்கிறது? நாட்டின் நாளைய தூண்களான மாணவ சமுதாயத்தின் கல்விக்கு கூட தனியார் அமைப்புகளிடம் உதவி கேட்கும் நிலையில் திமுக அரசு தள்ளப்பட்டிருக்கிறதா? அடிப்படை வசதிகள் கூட ஏற்படுத்தாமல் இந்த நிதியை என்ன செய்து கொண்டிருக்கிறது திமுக அரசு என்ற கேள்வியை எழுப்பியுள்ளார். அதே சமயம் கல்வி கட்டணமின்றி அரசு பள்ளிகள் தொடர்ந்து செயல்படும் பட்சத்தில் இந்த திட்டத்தை வரவேற்பதாக காங்கிரஸ் எம்பி கார்த்திக் சிதம்பரம் கூறியுள்ளார். மேலும் 500 அரசு பள்ளிகளை தனியாருக்கு தருவது தொடர்பாக வெளியான செய்திக்கு பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் மறுப்பு தெரிவித்துள்ளார். செய்தியின் உண்மைத்தன்மையை அறியாமலேயே கண்டனத்தை பதிவு செய்வதா என ஆதங்கம் தெரிவித்துள்ளார் அமைச்சர் அன்பில் மகேஷ். மேலும் டிசம்பர் 9 முதல் டிசம்பர் 23 வரை அரையாண்டு தேர்வு நடைபெற்றது. பின் டிசம்பர் 24 முதல் ஜனவரி 1ஆம் தேதி வரை விடுமுறை அளிக்கப்பட்டது.
இப்பொழுது தமிழகத்தில் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் அரையாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் நீலாங்கரை பகுதியில் அமைந்துள்ள சென்னை நடுநிலைப் பள்ளியில் ஆய்வு செய்து அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிக்கு திரும்பிய மாணவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து அமைச்சரின் தலைமையில் பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கை அறிவிப்புகள் மற்றும் செயல்பாடுகள் குறித்து ஆய்வுக் கூட்டம் இன்று சென்னையில் நடைபெற்றது. பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள், அரசு பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கவில்லை, பத்திரிகைகளில் வெளியான செய்தி தவறானது, செய்தியில் உண்மைத்தன்மையை அறியாமலேயே கண்டனத்தை பதிவு செய்வதா, அரசு பள்ளிகள் எங்கள் பிள்ளைகள், அதை யாரும் தத்து கொடுக்கவில்லை என கூறியுள்ளார். முதலில் நான் என்ன பேசினேன் என்பதை பாருங்கள், சந்தேகம் இருந்தால் கேளுங்கள், உறுதிப்படுத்தாமல் கண்டனம் தெரிவித்தோருக்கு கண்டனத்தை நான் தெரிவிக்கிறேன். தொடர்ந்து தவறான செய்திகளுக்கு விளக்கம் கொடுத்து கொடுத்தே சோர்வடைந்து விட்டேன். CSR நிதி மூலம் தனியார் பங்களிப்புடன் அரசு பள்ளிகளை மேம்படுத்த மட்டுமே நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது மற்றும் தனியார் பள்ளி விழாவில் முழுமையாக என்ன பேசப்பட்டது என்று கூட தெரியாமல் கண்டிக்கிறோம் என்று அறிக்கை வெளியிட்டவர்களுக்கு என்னுடைய வன்மையான கண்டனத்தை தெரிவிக்கிறேன். உங்களால் எங்களுடைய பள்ளி கல்வித்துறை அதிகாரிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். உண்மை என்னவென்று தெரிந்து கொண்டு அறிக்கை கொடுங்கள் என அன்பில் மகேஷ் தெரிவித்துள்ளார். மேலும் 500 அரசு பள்ளிகளை தனியார் பள்ளிக்கு தத்து கொடுப்பதாக தகவல் வெளியாகியிருந்த நிலையில் இதற்கு தமிழ்நாடு தனியார் பள்ளிகள் சங்கம் மறுப்பு அறிவிக்கை வெளியிட்டது. அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்துவதே சமூக பங்களிப்பு நிதியின் கீழ் தனியார் பள்ளிகளில் பங்களிப்பு இருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டது. எந்த இடத்திலும் அரசு பள்ளிகளை தத்தெடுப்போம் என்று யாரும் சொல்லவில்லை என விளக்கம் அளிக்கப்பட்டது. வரும் கல்வியாண்டில் 500 அரசு பள்ளிகளை தேர்வு செய்து அருகாமையில் இருக்கின்ற தனியார் பள்ளிகள் அந்த பள்ளிகளில் பயில்கின்ற மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு உதவிடும் வகையில் நூலகங்கள், பள்ளிக்கு பெயிண்ட் பூசுதல், பள்ளி விளையாட்டு மைதானங்களை சுத்தப்படுத்துதல், தூய்மைப்படுத்துதல், விளையாட்டு உபகரணம் பொருட்களை வாங்கி கொடுத்தல், மாணவர்களுக்கு தேவையான இதர பொது அறிவு வளர்ச்சிக்கான புத்தகங்கள் வாங்கி கொடுத்தல், அதற்கான பொருட்கள் வாங்கி கொடுத்தல் மற்றும் கணினி உள்ளிட்ட கண்டுபிடிப்புகள் சம்பந்தப்பட்ட நவீன பொருட்களை வாங்கி கொடுத்தல் என்று பல்வேறு வகையில் உதவிட திட்டமிட்டுள்ளோம்.
இந்த நோக்கத்தின் அடிப்படையில் மாணவர்களின் வளர்ச்சிக்காக அரசு பள்ளிகளில் உட்கட்டமைப்பை மேம்படுத்த CSR மூலம் தனியார் பள்ளிகளில் பங்களிப்பு இருக்கும் என்றுதான் சொல்லப்பட்டதே தவிர எந்த இடத்திலும் அரசு பள்ளியை தத்தெடுப்போம் என்று நாங்கள் சொல்லவில்லை. தத்தெடுப்போம் என்று அமைச்சர் உள்ளிட்ட அதிகாரி பெருமக்கள் யாரும் சொல்லவில்லை என தமிழ்நாடு தனியார் பள்ளி சங்கம் தெரிவித்திருக்கிறது. இது குறித்து உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டுருங்க. நன்றி.